உபனிஷத் அது பேஸ் பண்ணி எழுதுகிற நூட்கள் பார்த்தீங்கன்னா ஷட்லிங்கானின்ட்டு ஒரு ஆறு எலிமெண்ட்ஸ் பேஸ் பண்ணி தான் அவங்க வந்து புக்கை வந்து எழுதுவாங்க. முதல்ல உபக்கிரமம், முதல்லன்னு அர்த்தம். உபசம்ஹாரம் கடைசின்னு அர்த்தம். இது வந்து என்ன முதல்ல சொல்ல வருதோ அதுதான் கடைசிலையும் வந்து சொல்லி முடிக்கணும். இங்கே தத்துவ போதத்துலையும் பார்த்தீங்கன்னா முதல் கேள்வி தத்துவ விவேகம் என்றால் என்னன்னு கேட்குறாங்க. ஆத்மா சத்தியம், ஆத்மாவை தவிர அனைத்தும் மித்தியான்னு சொல்றாங்க. இதுதான் முதல்லயும் அது சொல்லும். இந்த நூல் முடிக்கும் போதும் பார்த்தீங்கன்னா இதுதான் வந்து சொல்லி முடிக்கும். அப்புறம் அபியாசம், அதாவது டெக்னிக்கல் வேர்ட்ஸ். நம்ம சயின்ஸில் கூடயும் மேஜர் டேர்ம்ஸ் தெரிஞ்சாதான் நம்ம சயின்ஸே வந்து புரிஞ்சுக்க முடியும். அதே மாதிரி இங்கேயும் பார்த்தீங்கன்னா ஸ்தூல சரீரம், சூட்ச்ம சரீரம், காரண சரீரம், ஆத்மா, பிரம்மம், மாயை, மித்யா, அந்த மாதிரி நிறைய வந்து டெக்னிக்கல் வேர்ட்ஸ் இருக்கு. இந்த டெக்னிக்கல் வேர்ட்ஸ் தெரிஞ்சாதான் பார்த்தீங்கன்னா நம்ம இந்த வேதாந்தத்தையே புரிஞ்சுக்க முடியும். அப்புறம் இதோட பயன், இதோட பயன் என்னன்னா பந்தத்திலேருந்து விடுதலை, மோட்சம், அதுதான் வந்து இதோட பயன். அர்த்தவாதம், ரெஃபரன்ஸ். நிறைய உபநிஷத்துல பார்த்தீங்கன்னா நிறைய வா மகா வாக்கியங்கள், ஆத்மா பிரம்மத்தை பத்தி நிறைய கொட்டேஷன்ஸ் இருக்கும். அதுவும் வந்து இங்க ரெஃபரன்ஸா வந்து இன்க்ளூட் பண்ணுவாங்க. உபபக்தி, டிஸ்கஷன் டு கன்க்ளூட். அதாவது இது வரைக்கும் நான் எல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இதனால ஆத்மா சத்தியம், ஆத்மாவை தவிர அனைத்தும் மித்தியான்னு சொல்லிட்டு நான் என்னோட டிஸ்கஷனை வந்து கன்க்ளூட் பண்ணுவேன். அபூர்வதா, அபூர்வதானா எனக்கு வேற எதுலேயும் இல்லாத விஷயங்கள் பார்த்தீங்கன்னா இந்த புஸ்தகத்துல வந்து இருக்கணும். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா வேதத்துல கர்ம காண்டத்துல பார்த்தீங்கன்னா பாவ புண்ணியத்தை பத்தி, தர்ம அதர்மத்தை பத்தி அறிவு கொடுக்கும். ஞான காண்டம் பார்த்தீங்கன்னா ஆத்மா பிரம்மத்தை பத்தி அறிவு கொடுக்கும். இது வந்து வேற எந்த புஸ்தகத்திலையும் உங்களுக்கு கிடைக்காது, வேற எந்த இடத்துலையும் கிடைக்காது. இது சொல்றதுனால வேதத்தை வந்து அபூர்வதா அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஆறு எலிமெண்ட்ஸ் பேஸ் பண்ணி தான் உபனிஷத்தும் சரி, அதை பேஸ் பண்ணிருக்கிற நூலும் சரி மகான்கள் வந்து எழுதியிருப்பாங்க.